மேஷம், உங்களின் முயற்சிக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். ரிஷபம், தொழிலில் நிலைத்த நிலை கிடைக்கும். மனதுக்கு பிடித்த செய்தி வரக்கூடும். புதிய உளவியல் நம்பிக்கையை ஏற்படுத்தும் நாள். மிதுனம், இன்று சிரமங்களை சந்திக்க நேரிடும். சிந்தித்து செயல்பட வேண்டும். பெரிய முடிவுகளை இன்றைக்கு தவிர்க்கவும். கடகம், வெற்றிக்கு வாய்ப்பு ஏற்படும் நாள். பழைய முயற்சி ஒன்று நன்மை தரும். நண்பர்களிடம் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். சிம்மம், பணியில் மாற்றம் ஏற்படலாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். நிதி சிக்கனமாக இருக்கும். கன்னி, அதிர்ஷ்டம் சேரும் நாள். நிதி வசதி அதிகரிக்கும். வீட்டில் சுப நிகழ்வுகள் குறித்து ஆலோசனை நடக்கலாம். துலாம், முன்னேற்றத்திற்கு நல்ல நாள். முக்கிய சந்திப்புகள் நிகழும். மனத்தில் இருந்த சந்தேகங்கள் நீங்கும். விருச்சிகம், புதிய நபர்களுடன் தொடர்பு ஏற்படும். சின்ன தாமதங்கள் ஏற்பட்டாலும் முடிவு நல்லதாக அமையும். பொறுமை தேவை. தனுசு, உங்களின் சொற்பொழிவுகள் மற்றவர்களை ஈர்க்கும். குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும். புதிய முயற்சியில் நம்பிக்கை. மகரம், தொழிலில் முன்னேற்றம் காணலாம். வேலை தொடர்பான பயண வாய்ப்பு இருக்கலாம். நிதியில் சற்று கட்டுப்பாடு தேவை. கும்பம், உங்கள் திட்டங்கள் தடைபடலாம். சுயநலமாக நடந்து கொள்ளாதீர்கள். எதிர்ப்புகள் வந்தாலும் ஆழமாக யோசித்து செயல்படவும். மீனம், நல்ல செய்தி பெறலாம். உங்கள் முயற்சி நல்ல முன்னேற்றத்தை தரும். மனநிலை உயர்வு ஏற்படும் நாள்.